எனவே நண்பர்களே, இன்றைய வீடியோவில் Lloyd Inverter A C ரிமோட்டின் அனைத்து பட்டன்கள் மற்றும் செயல்பாடுகள் பற்றி மிக விரிவான மற்றும் எளிமையான வார்த்தைகளில் சொல்லப் போகிறேன். எனவே வீடியோவை ஆரம்பிக்கலாம். ரிமோட்டில் பவர் பட்டனை காணலாம். இதன் மூலம் ஏசியை ஆன் மற்றும் ஆஃப் செய்யலாம். அதன் பிறகு அடுத்த பொத்தான் ஆபரேஷன் மோட் ஆகும். செயல்பாட்டு முறை பொத்தான் ஐந்து செயல்பாடுகளை கொண்டுள்ளது. பயன்முறை பொத்தானை அழுத்தினால் ரிமோட்டில் பயன்முறையை பார்ப்பீர்கள். தற்போது ஆட்டோ பயன்முறையில் உள்ளது. தற்போது Cool பயன்முறையில் உள்ளது. தற்போது Dry பயன்முறையில் உள்ளது. தற்போது ஃபேன் பயன்முறையில் உள்ளது. தற்போது ஹீட் பயன்முறையில் உள்ளது. இப்போது பயன்முறையின் விவரங்களை மிக எளிய வார்த்தைகளில் சொல்கிறேன். இப்போது ஏசி ஆட்டோ பயன்முறையில் உள்ளது. ஆட்டோ ஆட்டோயில் உங்கள் ஏசி தானாக வேலை செய்யும் மற்றும் ஏசி அதன் சொந்தமாக வேலை செய்யும். அடுத்த முறை Cool Cool பயன்முறையில் ஏசி ரிமோட்டில் உள்ள அனைத்து பொத்தான்களும் வேலை செய்யும். இந்த பயன்முறையில் ஏசி குளிர்ச்சியடையும். மேலும் Cool பயன்முறையில் ஏசி உங்கள் தேவைக்கேற்ப குளிர்ச்சியை செய்யும். அதன் பிறகு அடுத்த முறை Dry ஆகும். மழைக்காலத்தில் ட்ரைய பயன்படுத்தலாம். மழைக்காலத்தில் ஈரப்பதம் அதிகம் மற்றும் ஒட்டும் வெப்பம் இருக்கும். எனவே ட்ரையில் ஏசி பயன்படுத்தினால் அந்த ஈரப்பதம் நீங்கும். அதன் பிறகு அடுத்த மோட் ஃபேன் மோட் ஆகும். ஏசி ஃபேன் மோடில் குளிரூட்டலை செய்யாது. உட்புற அலகு மின்விசிறி மட்டுமே இயங்கும். உங்கள் அறையில் மின்விசிறி இல்லை மற்றும் நீங்கள் ஏசி குளிர்ச்சியை விரும்பவில்லை மற்றும் நீங்கள் ஏசி மின்விசிறியை பயன்படுத்த விரும்பினால் நீங்கள் ஃபேன் மோட் ஐ பயன்படுத்தலாம். அடுத்த முறை ஹீட். உங்கள் ஏசி வெப்ப பயன்முறையை ஆதரித்தால் மட்டுமே நீங்கள் ஹீட் பயன்முறையை பயன்படுத்த முடியும் என்பதை நினைவில் கொள்ளவும். உங்கள் ஏசி ஹீட் பயன்முறையை ஆதரிக்கவில்லை என்றால் நீங்கள் ஹீட் பயன்முறையை பயன்படுத்த முடியாது. உங்கள் ஏசி ஹீட் பயன்முறையை ஆதரித்தால் குளிர்ந்த காலநிலையில் ஹீட் பயன்முறையை பயன்படுத்தி உங்கள் அறையை சூடாக்கலாம். அதன் பிறகு மீண்டும் மோட் பட்டனை அழுத்தினால் Cool மோடு வரும். அதன் பிறகு அடுத்த பொத்தான் ஃபேன். இது உட்புற யூனிட்டிலிருந்து காற்று வீசும் விசிறியின் வேகத்திற்கானது. இது நான்கு வேகத்தில் வேலை செய்கிறது. இப்போது விசிறி வேகம் ஆட்டோயில் உள்ளது. இப்போது விசிறி வேகம் லோயில் உள்ளது. இப்போது விசிறி வேகம் மீடியமில் உள்ளது. இப்போது விசிறி வேகம் ஹையில் உள்ளது. உங்கள் வசதிக்கேற்ப மின்விசிறியின் வேகத்தை கட்டுப்படுத்தலாம். நீங்கள் அறையை விரைவாக குளிர்விக்க விரும்பினால் விசிறியின் வேகத்தை அதிகமாக அமைக்கவும். அதன் பிறகு அடுத்த பொத்தான் டர்போ ஆகும். பொதுவாக என்ன நடக்கும் என்றால் நாம் இயக்கும் போதெல்லாம் மூன்று நிமிடங்களில் கம்ப்ரசர் ஆன் ஆகும். ஆனால் டர்போ பொத்தானை அழுத்துவதன் மூலம் கம்ப்ரசர் ஒன்று நிமிடத்தில் தொடங்குகிறது மற்றும் உட்புற அலகு விசிறியின் வேகமும் கணிசமாக அதிகரிக்கிறது. அறை மற்றும் உங்கள் அறை மிகவும் சூடாக உள்ளது மற்றும் நீங்கள் அறையில் மிகவும் சூடாக உணர்கிறீர்கள் மற்றும் நீங்கள் விரைவாக குளிர்விக்க விரும்பினால் நீங்கள் டர்போ பொத்தானை பயன்படுத்தலாம். இதில் அறை மிக விரைவாக குளிர்ச்சியடைகிறது. அதன் பிறகு அடுத்த பொத்தான் டெம்பரேச்சர் அப் டவுன் பட்டன். இப்போது டெம்பரேச்சர் டவுன் பட்டனை அழுத்தினால் வெப்பநிலை குறையும். குறைந்த வெப்பநிலை அதிக குளிர்ச்சியை ஏற்படுத்தும். இதன் குறைந்த வெப்பநிலை பதினாறு டிகிரி ஆகும்.
இப்போது நீங்கள் டெம்பரேச்சர் அப் பட்டனை அழுத்தினால் வெப்பநிலை அதிகரிக்கும் மற்றும் ஏசி குளிர்ச்சியை குறைக்கத் தொடங்கும். இதன் அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தொன்று டிகிரி ஆகும். நீங்கள் குளிர்ச்சியாக இருக்க வேண்டும் மற்றும் மின்சார கட்டணத்தை குறைக்க விரும்பினால் நீங்கள் இருபத்தாறு ஐ பயன்படுத்த வேண்டும். இது நம் உடலுக்கும் மிகவும் நல்ல வெப்பநிலையாகும். நீங்கள் இருபத்தாறு டிகிரியில் அதிக குளிர்ச்சியை உணர்ந்தால் உங்கள் ஏசியின் வெப்பநிலையை இருபத்தேழு டிகிரியாக அமைக்கலாம். நீங்கள் இருபத்தாறு டிகிரி வெப்பமாக உணர்ந்தால் உங்கள் ஏசியின் வெப்பநிலையை இருபத்தைந்து அல்லது இருபத்து நான்கு ஆக அமைக்கலாம். அடுத்த பொத்தான் வெர்டிகல் ஸ்விங். இது ஏசியின் முன்பக்கத்தில் உள்ள ஸ்விங்கான பொத்தான். இது மேல் மற்றும் கீழ் வேலை செய்கிறது. இந்த ஸ்விங் ஐ பயன்படுத்துவதன் மூலம் ஏசியின் குளிர்ச்சியானது அறையில் விரைவாக பரவும். நீங்கள் எங்கு ஸ்விங் ஃபிளாப் ஐ நிறுத்த விரும்புகிறீர்களோ இந்த பொத்தானை அழுத்துவதன் மூலம் உங்கள் ஸ்விங் ஃபிளாப் அங்கு நின்றுவிடும். ரிமோட்டில் திசைகளையும் பார்க்கலாம். அடுத்த பொத்தான் ஹொரைசன்டல் ஸ்விங். ஏசியின் உள்ளே ஸ்விங்கான பொத்தான். இது வலமிருந்து இடமாக வேலை செய்கிறது. இந்த ஸ்விங் ஐ பயன்படுத்துவதன் மூலம் ஏசியின் குளிர்ச்சியானது அறையில் விரைவாக பரவும். நீங்கள் எங்கு ஸ்விங் ஃபிளாப் ஐ நிறுத்த விரும்புகிறீர்களோ இந்த பொத்தானை அழுத்துவதன் மூலம் உங்கள் ஸ்விங் ஃபிளாப் அங்கு நின்றுவிடும். அடுத்த பொத்தான் எனது பயன்முறை மை மோடில் இரண்டு முறைகள் கொடுக்கப்பட்டுள்ளன. ஒன்று மற்றும் இரண்டு. உங்கள் விருப்பப்படி நிரந்தரமாக அமைக்கலாம். உங்கள் வீட்டில் குழந்தைகள் இருந்தால் அவர்கள் எப்போதும் ரிமோட்டின் அமைப்புகளை மாற்றுகிறார்கள் என்று வைத்துக்கொள்வோம். எனவே எனது பயன்முறை செயல்பாட்டில் உங்கள் பயன்முறையை மிக எளிதாக சேமிக்க முடியும். My mode எப்படி வேலை செய்கிறது மற்றும் அதை எப்படி மிக எளிதாக அமைக்கலாம் என்பதை இப்போது சொல்கிறேன். இப்போது my mode பட்டனை பத்து வினாடிகள் அழுத்தி பிடிக்கவும். இப்போது நீங்கள் ரிமோட்டின் திரையில் பார்க்க முடியும். என் பயன்முறையில் ஒரு எண் தெரியும். அது கண் சிமிட்டத் தொடங்கியது. இப்போது நான் ஃபேன் பயன்முறையை நம்பர் ஒன்று பயன்முறைக்கு அமைக்கிறேன். இப்போது my mode பட்டனை அழுத்தினால் my mode ஒன்று எண் அமைக்கப்படும். இப்போது my mode பட்டனை பத்து வினாடிகள் அழுத்தி பிடிக்கவும். இப்போது நீங்கள் ரிமோட்டின் திரையில் பார்க்க முடியும். என் பயன்முறையில் இரண்டு எண்கள் தெரியும். அவை கண் சிமிட்ட ஆரம்பித்தன. இப்போது நான் ட்ரை பயன்முறையை எண் இரண்டு ஆகவும் வெப்பநிலையை முப்பது ஆகவும் அமைக்கிறேன். இப்போது my mode பட்டனை அழுத்தினால் my mode இரண்டு எண் அமைக்கப்படும். ரிமோட்டில் உள்ள அமைப்புகளை எவ்வாறு குழப்புவது என்பதை இப்போது உங்களுக்கு காட்டுகிறேன். இப்போது ஐ மீண்டும் பத்து வினாடிகள் அழுத்தினால் மை முதல் நீங்கள் சேமித்துள்ள பயன்முறை தானாகவே தோன்றும். மேலும் அந்த பயன்முறையை நீங்கள் எளிதாக பயன்படுத்தலாம். அடுத்த பொத்தான் ஆக்ஸ் ஹீட். உங்கள் ஏசி சூடாகவும் குளிராகவும் இருந்தால் நீங்கள் மட்டுமே ஆக்ஸ் ஹீட்டை பயன்படுத்த முடியும். உங்கள் பகுதி மிகவும் குளிராக இருந்தால் ஆக்ஸ் ஹீட் ஆனது ஏசி அறையை மிக விரைவாக சூடாக்கும். அதன் பிறகு அடுத்த பொத்தான் ஸ்லீப் ஆகும். ஸ்லீப் பொத்தானை அழுத்துவதன் மூலம் ஏசி ஸ்லீப் செயல்பாட்டை எட்டு மணிநேர டைமருடன் பயன்படுத்தலாம் மற்றும் ஸ்லீப் பொத்தானின் பயன்பாடு மிகவும் நன்றாக இருக்கும். நீங்கள் உங்கள் ஏசியின் வெப்பநிலையை எதையாவது வைத்திருந்தீர்கள் என்று வைத்துக்கொள்வோம். பிறகு ஒவ்வொரு இரண்டு மணிநேரமும் வெப்பநிலை மாற்றங்கள் ஒன்று டிகிரி உயரும் மற்றும் கடுமையான குளிர் காரணமாக தூங்குவதில் சிக்கல் இருக்காது.
அடுத்த பொத்தான் ப்ளோ. ரிமோட் டிஸ்ப்ளேவில் ப்ளோ குறியை காணலாம். நாங்கள் வருடத்திற்கு ஒருமுறை ஏசி சர்வீஸ் செய்கிறோம். அதற்கு முன் கூலிங் காயிலில் நிறைய தூசுகள் சேரும். இந்த பட்டனை அழுத்தியவுடன் உங்கள் ரிமோட்டிலிருந்து ஏசியை அணைத்தவுடன் பத்து நிமிடங்களுக்கு ஊதுகுழல் இயங்கத் தொடங்கும். இதனால் கூலிங் காயிலில் நிறைய தூசி மற்றும் தண்ணீரும் இருக்கும் ஒன்றாக பூஞ்சையாக மாறி ஏசியும் மணக்க ஆரம்பிக்கிறது. எனவே நீங்கள் ஒரு மாதத்திற்கு ஒருமுறை ப்ளோ பட்டனை அழுத்த வேண்டும். இந்த பொத்தானை அழுத்தி ஏசியை அணைத்த பிறகு ஐந்து முதல் பத்து நிமிடங்கள் வரை ஏசியை இயக்கவும். ஒரு மாதத்திற்கு ஒரு முறை இந்த பொத்தானை அழுத்தினால் பூஞ்சை மற்றும் அழுக்குகள் வெளியேறும். அடுத்த பொத்தான் சென்ஸ். சென்ஸ் இது ஒரு நல்ல செயல்பாடு, உங்கள் வசதிக்காக வடிவமைக்கப்பட்டுள்ளது. பொதுவாக உட்புற யூனிட்டிலேயே வெப்பநிலையை அளவிடும் சென்சார் உள்ளது. நீங்கள் உட்கார்ந்திருக்கும் வெப்பநிலை ஆவியாக இருக்கிறது என்பதல்ல. லாயிடின் சில மாடல்களில் சென்ஸ் செயல்பாடு வழங்கப்பட்டிருந்தால் அந்த மாடலில் இரண்டு சென்சார்கள் உள்ளன. உட்புறத்தில் ஒரு சென்சார் நிறுவப்பட்டுள்ளது, இரண்டாவது சென்சார் ரிமோட்டில் நிறுவப்பட்டுள்ளது. அடுத்த பொத்தான் ஹெல்த். ஹெல்த் பொத்தானை அழுத்தினால் லாயிட் ஏர் கண்டிஷனரில் உள்ள ஹெல்த் பொத்தான் அயனிகளின் அளவை சமநிலைப்படுத்தி பாக்டீரியாவை அழித்து தூசி படிவதை துரிதப்படுத்துவதன் மூலம் அறையில் உள்ள காற்றை சுத்தம் செய்கிறது. அடுத்த பொத்தான் லைட். லைட் பொத்தானை அழுத்துவதன் மூலம் உங்கள் ஏசியின் டிஸ்ப்ளே அணைக்கப்படும். ஆனால் உங்கள் ஏசி இயக்கத்தில் இருக்கும். ஏசி டிஸ்ப்ளே லைட்டை அணைக்க மட்டுமே இந்த பட்டனை பயன்படுத்த முடியும். டைமரை பயன்படுத்த டைமர் ஆன் மற்றும் டைமரை ஆஃப் செய்யும் நேரத்தை அமைக்க வேண்டும். அடுத்த பொத்தான் டைமர் ஆன் ஆகும். ஏசியை தானாக ஆன் செய்ய டைமர் ஆனில் நேரத்தை முதலில் அமைக்க வேண்டும். நீங்கள் நேரத்தை அரை மணி நேரத்திலிருந்து இருபத்து நான்கு மணிநேரம் வரை அமைக்கலாம். டைமர் ஆன் பட்டனை அழுத்தினால் ரிமோட்டில் நேரம் ஒளிரும். இப்போது எனது ஏசி ஒன்று மணிநேரம் கழித்து தானாக ஆன் ஆக வேண்டும். எனவே இப்போது நான் ஒன்று மணிநேரம் அமைக்கிறேன். இப்போது டைமர் ஆன் பொத்தானை மீண்டும் அழுத்தவும். இதனால் டைமர் ஆன் நேரம் அமைக்கப்படும். அடுத்த பொத்தான் டைமர் ஆஃப் ஆகும். ஏசியை தானாக அணைக்க முதலில் டைமர் ஆஃப் இல் நேரத்தை அமைக்க வேண்டும். நீங்கள் நேரத்தை அரை மணி நேரத்திலிருந்து இருபத்து நான்கு மணிநேரம் வரை அமைக்கலாம். டைமர் ஆஃப் பட்டனை அழுத்தினால் ரிமோட்டில் ஒளிரும் நேரத்தை காணலாம். இப்போது ஐந்து மணி நேரத்திற்கு பிறகு என் ஏசி தானாகவே அணைக்கப்பட வேண்டும். எனவே இப்போது நான் ஐந்து மணிநேரத்தை அமைக்கிறேன். இப்போது டைமர் ஆஃப் பட்டனை மீண்டும் அழுத்தவும். இதனால் டைமர் ஆஃப் நேரம் அமைக்கப்படும். இப்போது டைமர் ஆன் மற்றும் டைமர் ஆஃப் பட்டன்களை அழுத்தி நீங்கள் அமைத்த நேரத்தை காணலாம். நான் கொடுத்த தகவல்களை நீங்கள் புரிந்து கொண்டால் எனது வீடியோவை லைக் செய்து எனது சேனலுக்கு குழு சேரவும்.